ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வாகனம் 2025 மாடலோட புது விதமான Dost plus XL AC model வேரியண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தில் இது என்னென்ன அப்டேட் ஆகிருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். இந்த மாடலில் சிறப்பு அம்சங்கள் முதல்ல பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃப்ரண்டில் எப்போவுமே நம்ம தோஸ்த் வாகனத்துக்கு எல்லாமே பிளாக் பம்பரில் பிளாக்காக தான் வரும். ஆனால் இந்த ஏசி மாடல் தனியாக தெரிஞ்சுங்காட்டி உங்களுக்கு பாடி கலர் என்னவோ அதே கலர் அப்படியே வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரோ டைனாமிக், இது வந்து இப்போ புதுசாக நமக்காக 2025ல் நமக்கு ப்ராடக்ட் பக்காவாக வந்திருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாக்ல ஒரு பம்பர் வரும். அது இப்போ சுத்தமாக வர்றதில்ல. மொத்தத்தில் மாடல் மற்றபடி எல்லாமே நம்ம பழைய தோஸ்து ப்ளஸோட டிசைன் அப்படியே தான் இருக்குது. பட் ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா லாங் அப்படிங்கிற இந்த வண்டியோட பெரிய பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9.25 அடி, 9.2. அகலம் அதே தான், நான் உங்களுக்கு 5.5 வரும் உங்களுக்கு. அதாவது 5.25 அடி 9.25 அடி இதோடைய அட்வான்டேஜ். அடுத்தது நேராக நம்ம எங்கே போகிறோம், இன்டீரியருக்குள்ளே போகிறோம். இன்டீரியருக்குள்ளே போனால் இது வந்து ஏசி மாடல், அதாவது அசோக் லேலாண்டோட தோஸ்த் ப்ளஸோட இன்டீரியருக்குள்ள டிசைன் பாருங்கள். ஆடாடாடாடாடா, கார் டைப்பில் இருக்குது மக்களே. ஏசி ஆப்ஷன் எல்லாம் அப்படியே பக்காவாக இருக்குது, நல்லா பாருங்கள். இப்போ இதில் வந்து இப்போ புதுசாக இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்இடி ஸ்க்ரீன் மாட்டுறதா தாராளமாக மாட்டிக்கலாம். அதேமாரி மொபைல் ஹோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இங்கே குதிக்கும் மொபைல் இங்கே போட்டோம்னா, இப்போ வந்து லாக் ஆகிக்கும். லாக்கிங் டெக்ஸ்ட் தான் வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு அதே தான். Dashboard, tools kit, key, first aid kit இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அடுத்து இந்த ஏசி மாடல் எப்படி இருக்குதுங்கிறத ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். அடுத்து இப்போ வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். கீ போட்டோன்னே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீசல் இண்டிகேட்டர் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இது வந்து ஹேண்ட் பிரேக்கு, இது எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட்டாக வந்துடும். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 25 மாடலில் இப்போ இந்த ரீஜென்ரேஷன் கீ தெரியுதுங்களா மக்களே? கிளியராக இருக்குங்களா? அந்த ரீஜென்ரேஷன் லைட் இதில் எரிஞ்சுது அப்படின்னா இப்போ தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ காட்டுறேன் பாருங்க மக்களே. இந்த ரீஜென்ரேஷன் கீ இருக்கு பார்த்தீங்களா, அது லைட் எரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் உடனே என்ன செய்யலாம் அப்படின்னா டக்குன்னு நீங்கள் இந்த ரீஜென்ரேஷன் கீழே அமுத்தி அது அந்த பட்டனை அமுத்தி பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட அப்படின்னா அந்த வண்டியோட சைலன்சரில் வரக்கூடிய ரீஜென்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரீஜென்ரேட் ஆகிக்கும். அடுத்து ஏசி போட்டு பார்ப்போம்.
ஆஹா, நீ அடுத்து வரப்போகிறது வெயில் காலம். கோழி வண்டி ஓட்டுறவங்க, லாங் ஓட்டுறவங்கலாம் இந்த வண்டி எடுத்து போட்டு போயிட்டீங்கன்னா அடடா, ஏசி என்ன ஒரு இதமாக இருக்குது. ஒரு மினி காராட்டம் இருக்குதுங்க மக்களே. வாகனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மினி மினி கார். ஏசி அவ்வளோ சில்லிங்காக வருது. இப்போ வந்து நம்ம 4ல் வச்சுருக்கோம். அப்புறம் டெம்பரேச்சர் மற்றது எல்லாமே உங்களுக்கு அதுலேயே இருக்குது. மொத்தத்தில் தோஸ்து ப்ளஸ் எக்ஸலோட இன்டீரியர் எல்லாமே வந்து இன்னும் கூடுதலாக நல்லா தான் இருக்குது. 2025 மாடல் சூப்பராக இருக்குது. வண்டி வேறு லெவலாக இருக்குது மக்களே, அருமை. மொத்தத்தில் தோஸ்து ப்ளஸ்ஸோட இன்டீரியர் அவுட்லுக், இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பக்கா மாஸ். Thank you, thank you மக்களே. மீண்டும் அடுத்த வண்டியில் உங்களுக்கான சந்திக்கிறோம். எப்போவுமே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், உங்கள் விருப்பம். Thank you.